அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது யோக திசைகள். இந்த யோக திசையில் நடைபெறும் பொழுது என்னென்ன அனுபவங்களை தருவார்கள்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் லக்னத்திற்கு யோகமான திசை அல்லது புத்தி நடைபெறும் பொழுது யோகமான திசையில் சுய அஷ்டவர்க்க பரல்கள் ஐந்துக்கு மேல் இருந்தால் மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். லக்னம் மற்றும் இரண்டு, நான்கு, ஏழு, ஒன்பது, பத்தாம் இடத்தில் இந்த ஆறு இடத்திலும் அஷ்டவர்க்க பரல்கள் முப்பதுக்கு மேல் இருந்தால் சுப காரியங்கள் விரைவாக நடக்கும். திருமணம் சீக்கிரம் நடைபெறும். குழந்தை பிறப்பும் சீக்கிரமே நடக்கும். கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவது, வீடு கட்டுதல், புதிய வண்டி வாகனங்களை வாங்குதல் போன்ற சுபகாரியங்கள் நடப்பது, உயர்கல்விக்காக வெளிநாடு போவது, நல்ல வேலையில் சேர்வது, சொந்த தொழிலில் வெற்றி நடை போடுவது, குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆதரவாக இருப்பது போன்ற நல்ல பலன்கள் நடந்து ஜாதகரை உச்சத்துக்கு கொண்டு செல்லும். உங்கள் பிறந்த கால ஜாதகம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். திருமணமானால் நீங்கள் தனிப்பட்ட நபர் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகமும் சேர்ந்து வேலை செய்யும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.